அனைவருக்கும் இனிமையான வணக்கம். மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் தமிழர் சமூக சேவை ஒன்றியம் என்கின்ற அமைப்பு மட்டக்களப்பில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தது. அந்த ஊடக சந்திப்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு இதற்கு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று பேசப்பட்டது. இதில் குறிப்பாக இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கிஸ்புல்லா அவர்கள் தொடர்பாக பேசப்பட்டது. குறித்த ஊடக சந்திப்பில் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது கிஸ்புல்லா அவர்கள் சாட்சியம் அளித்திருக்கின்றார். காளி கோயில் ஒன்றினை உடைத்து அந்த இடத்தில் மீன் சந்தை கட்டினேன். குறிப்பாக காளி கோயிலின் கருவறை இருக்கின்ற இடத்தில் மாட்டிறைச்சி கடையை கட்டினேன் என்று ஆதாரம் கொடுத்திருக்கின்றார். அதற்கான காணொளி எங்களிடம் இருக்கிறது என்று அந்த ஊடக சந்திப்பில் அவர்கள் அந்த காணொளியையும் காட்டியிருந்தார்கள். அந்த நேரத்தில் அதனை மறுத்த, அந்த மீன் சந்தையை கட்டுவதற்கு முடியாது என்று சொன்ன நீதிபதியையும் தான் மாற்றியதாகவும் கிஸ்புல்லா அவர்கள் அந்த காணொலியிலே குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு இருக்கின்ற போது இவ்வாறான நபர்களுக்கு எதிராகவும் அதே போன்று ஊர்காவல் படை என்கின்ற பெயரில் ஆயுதம் ஏந்தி இலங்கை இராணுவத்தோடு சேர்ந்து தமிழர்களுக்கு எதிராக ஊதியம் பெற்று கொலைகளை செய்தவர்களுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தப்பட்டு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று குறித்த நபர் அந்த ஊடக சந்திப்பில் பேசியிருந்தார். தொடர்ச்சியாக அவர் பேசிய விடயங்களை இப்போது நீங்கள் பார்க்க முடியும்.
கிழக்கில் இன்றும் கண்டுகொள்ளப்படாத பல படுகொலைகள், தோண்டப்பட வேண்டிய பல புதைகுழிகள், கோரப்பட வேண்டிய பல நீதிகள் இருக்கின்றன. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற முஸ்லிம் ஜிகாத் ஊர்காவல் படையினரால் பல படுகொலைகள் திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த செய்தியை சர்வதேசத்திற்கும் தேசிய அரசாங்கத்திற்கும் சர்வதேச அரங்குக்கும் கொண்டு வருவதற்காகவே நாம் இந்த ஊடக சந்திப்பை செய்கின்றோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனை பிள்ளையார் கோயில் படுகொலை அதிரடிப்படை மற்றும் ஊர் முஸ்லிம் ஊர்காவல் படைகளால் அறுபத்தொன்பது தமிழர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதேபோன்று ஐந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனையில் பதிமூன்று தமிழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வீரமுனையில் பதினைந்து தமிழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மல்வத்தை இராணுவத்தினரும் முஸ்லிம் ஊர்காவல் படையினருமாக சுமார் முப்பது பேர் எட்டு பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்தனர். அதேபோன்று இருபத்தி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வீரமுனையில் இருபத்தி மூன்று சிறுவர்கள் உட்பட முப்பத்தி ரெண்டு இளைஞர்கள் முஸ்லிம் ஊர்காவல் படையினரால் மிகவும் கொடூரமான முறையிலே கைது செய்யப்பட்டு காணாமல் செய்து படுகொலை செய்திருக்கின்றார்கள். அதேபோன்று இருபத்தி ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆசிரியர் ஒருவர் குடும்பத்துடன் வீரமுனையை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்த போது கடத்தி செல்லப்பட்டு காணாமல் செய்யப்பட்டிருக்கின்றார். ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சவளக்கடையில் பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டு காணாமல் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல பன்னெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வீரமுனையில் அகதி முகாமில் புகுந்து முஸ்லிம் ஊர்காவற்படை குழு வாள்களால் வெட்டி தாக்குதல் நடத்தியதோடு இதில் ஆலய தர்மகத்தா உட்பட குறிப்பாக தம்பிமுத்து சின்னத்துறை உட்பட பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். வீரமுனையிலே அறுநூறு வீடுகள் வீடுகளும் சம்மாந்துறை, மல்லிகைத்தீவு, வளத்தாப்பட்டி, கணபதிபுரம், மல்வத்தை ஆகிய கிராமங்களிலிருந்து ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு தமிழர்கள் தமிழர்களின் வீடுகள் முஸ்லிம்களால் முற்றாக தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கும் பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் வீரமுனையில் மட்டும் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி அறுநூறுக்கும் அதிகமான வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றது. அயல் கிராமமான சம்மாந்துறை முஸ்லிம்களே சிங்கள இராணுவ உதவியுடன் படுகொலை செய்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் மிக மோசமான தாக்குதலுக்கு உள்ளான பிரதேசங்களாக வாழைச்சேனை, செங்கலடி, ஆரையம்பதி, நீலாவணை, பாண்டிருப்பு முதலான கிராமங்கள் காணப்படுகின்றது. குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் நிகழ்த்தப்பட்ட இந்த முஸ்லிம் ஜிகாத் குழுவினரின் தாக்குதல்களால் பல தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு நிச்சயமாக இந்த அரசாங்கத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். கைது கொலை செய்யப்பட்டவர்கள், கொலையாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகும். அதேபோல் பரம்பரை பரம்பரையாக தமிழர்கள் வாழ்ந்து வந்த கிராமங்கள் முஸ்லிம்களால் சூறையாடப்பட்டிருக்கின்றது. இன்று சிதைவுக்குள்ளாக இருக்கின்ற கிராமங்களாக பாலமுனை, பானமை, மீராவோடைக்கட்டு, ஒலிவில், நிந்தவூர், சம்மாந்துறை, கரவாகு, தீகவாவி, மாந்தோட்டம், கொண்டவட்டுவான், பூரணி, செம்மணிக்குளம், தங்கவேலாயுதபுரம், உடும்பங்குளம் போன்ற கிராமங்கள் இருக்கின்றது. குறிப்பாக தமிழர்கள் பூர்வீகமாக கொண்ட கிராமங்கள் இன்று முஸ்லீம் காடையர்களால் துடைக்களிக்கப்பட்டு இந்த கிராமங்களில் இன்று முஸ்லீம் கிராமங்களாக மாறியிருக்கின்றது. இந்த சூழலில்தான் அம்பாறை மாவட்டத்தில் படிப்படியாக முஸ்லீம் ஆக்கிரமிப்பு உள்ளான தமிழ் கிராமங்கள் அட்டைப்பள்ளம், சவளக்கடை, திராக்கேணி, சொரிக்கல்முனை, மீரா வீரச்சோலை போன்ற கிராமங்களை நாங்கள் இன்று கூறலாம். குறிப்பாக இவை அனைத்தும் இவை அனைத்து படுகொலைகளையும் ஊர்காவல் படை என்ற பெயரில் இராணுவத்துடன் சேர்ந்து இயங்கிய ஜிகாத் முஸ்லீம் ஆயுத குழுக்களே இந்த படுகொலைகளை நடத்தியிருந்தார்கள். இவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். புதைகுழிகள் தோண்டப்படுவதற்கும் முஸ்லீம் புதைகுழிகள் தோண்டப்படுவதற்கும் மக்களின் வாக்குமூலங்களை இந்த அரசாங்கம் செய்கின்ற அதே வேளை முஸ்லீம் ஜிகாத் குழு என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பினர் இயங்கி வந்த அந்த அமைப்பின் பேரில் இயங்கிய அந்த முஸ்லீம் காடையர்களை தேடி கண்டுபிடித்த இந்த அரசாங்கம் அவர்களை விசாரணை செய்வதோடு அவர்களை தண்டிப்பதற்கும் குற்றவாளிகளை தண்டிப்பதற்கும் ஊர்காவல் படை என்ற பெயரில் அரசாங்கத்தில் பணம் சம்பள பட்டியலில் இருந்தவர்கள் இன்றும் அந்தந்த கிராமங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இவர்கள் எங்கும் தப்பியோட ஓடவே முடியாது. இவர்களை விசாரித்து பொறுப்பானவர்கள் பொறுப்பானவர்களும் குற்றவாளிகளும் தண்டிப்பு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த கோரிக்கை. இந்த கோரிக்கையை கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய சாணக்கியன், கோடீஸ்வரன், ஸ்ரீநேதன், டாக்டர் ஸ்ரீநாத் போன்றவர்கள் பாராளுமன்றத்தில் கட்டாயமாக பேச வேண்டும். இந்த விடயம் சம்பந்தமாக பேச வேண்டும். இதை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற சட்டத்தரணிகள் சங்கமும் பொது அமைப்புகளும் இதற்கு ஒரு பொது நல வழக்கை தாக்கல் செய்து இதற்கு நீதியை நிலைநாட்டுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இது மாத்திரமல்ல, ஜிகாத் அமைப்பினரின் பின்னணியில் உடைக்கப்பட்ட ஓட்டமாவடி காளி கோயில் காளி கோயிலுக்கு நீதி நிச்சயமாக நீதி வழங்கப்பட வேண்டும். நானே இந்த காளி கோயிலை உடைத்தேன். இதற்கு தடையாக இருந்த நீதிபதியை மாற்றினேன். மாற்றினது மாத்திரமல்ல, இந்த காளி கோயிலை உடைத்து மீன் மார்க்கெட் கட்டி அதுவும் கருவறையின் மூலஸ்தானத்தில் மாட்டு இறைச்சிக்கடையை நான் போட்டிருக்கின்றேன் என்று முன்னாள் அமைச்சர், முன்னாள் ஆளுநர், தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா அவர்கள் ஒப்புத வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். ஆகவே இதை இந்த அரசாங்கமும் பாராளுமன்ற கௌரவ பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களும் இதை விசாரணை செய்து, குறிப்பாக அவரே எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் சொல்லியிருக்கின்றார், நான் தான் இந்த கோயிலை உடைத்தேன், இதுக்கு தடையாக இருந்த நீதிபதியை மாற்றினேன் என்று அவருடைய ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார்.
பிரச்சனை இருந்தது. இன்று அதில் கோயில் கட்டப்பட்டால் ஓட்டமாடி அதில் கோயில் இருந்திருக்கும். அதை மறந்துவிடக் கூடாது. யாரும் அதில் கோயில் இருந்த காணியை எவ்வளவு பிரச்சனை இருந்தது. அப்போது இருந்த எம்பிக்கள் துரைராஜசிங்கம் மிக கடுமையாக எதிர்த்து வாதாடினார். மிக கடுமையான நான் மாவட்ட அபிவிருத்தி பிரதார் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தித்தான் அந்த காணியை நான் பொறுப்பேற்றேன். பொறுப்பேற்று அதில் கொடுத்து ஓட்டமாவடி பள்ளிவாசலை கொடுத்து அதிலே நாங்கள் ஒரு மார்க்கெட்டை கட்டினோம். நான் தான் முதலாவது நிதி ஒதுக்கீடு செய்து.
நிச்சயமாக தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் ஜிகாத் அமைப்பினரின் பின்னணியில் உடைக்கப்பட்ட இந்து எங்களுடைய காளி கோயில் காளி கோயில் மீண்டும் அந்த இடத்தில் நிறுவப்பட வேண்டும். அவர் இன்று பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவர் நீதித்துறையை இவ்வாறு பயன்படுத்தி இருக்கின்றார், அவர் மாற்றி இருக்கின்றார். மாற்றி இவ்வாறான செயலை அவருடைய மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் என்ற பதவியை பயன்படுத்தி செய்திருக்கின்றார். இதற்கு நிச்சயமாக நீதி வழங்கப்பட வேண்டும். நிச்சயமாக இந்த அரசாங்கம் நீதி வழங்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் செம்மணி புதைகுழியில் தோண்டப்படுகின்றது, ஆங்காங்கே தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு விசாரணைகள் நடைபெறுகின்ற இந்த நேரத்தில் இந்த ஜிகாத் அமைப்பின் பெயரில் தமிழ் மக்களை கொன்றொழித்த இந்த முஸ்லீம் காடையர்களை நிச்சயம் விசாரிக்கப்பட்டு அவர்கள் இன்றும் கிராமங்களில் வாழ்கின்றார்கள், அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இந்த காளிகோயில் விடயத்திலும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பு மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ சாணக்கியன் அவர்களும் டாக்டர் ஸ்ரீநாத் ஸ்ரீநேசன் அவர்களும் நிச்சயம் இதை குரல் எழுப்ப வேண்டும். குரல் எழுப்பி இதற்கான ஒரு பிரேரணையை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து மீண்டும் இந்த காளி கோயிலை அமைப்பதற்கு இவர்கள் நிச்சயமாக அங்கே பேச வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அது மாத்திரமல்ல, ஒரு பொதுநல வழக்கை மட்டக்களப்பு மாவட்டத்தில் சிவில் அமைப்புகள், தமிழ் உணர்வாளர்கள் அல்லது தமிழ் சட்டத்தரணிகள் சேர்ந்து இந்த காளி கோயிலுக்குமான ஒரு வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய பணிவான வேண்டுகோள். இவ்வாறு யாரும் வராத பட்சத்தில் நாம் தமிழர் சமூக சேவை ஒன்றியமாகிய நாம் இதற்கு ஒரு பொதுநல வழக்கை நாங்கள் நிச்சயமாக வழக்கு தாக்கல் செய்து இதற்கு நீதியை நிலைநாட்டுவதற்கு நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் மன்றாடமாக கேட்கின்றோம்.